ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷல் டெட்டை பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 வாரத்துக்குள்ளார எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து கல்வி செய்தியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியூஸ் அப்டேட் வந்து கிடச்சிருக்கும். இந்த கோர்ட் ஆர்டரும் நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இதோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ வந்து அந்த பெட்டிஷன் டேட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. யார் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, உங்களோட நேம்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு மேலே போட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் இவங்க வந்து எதிர் மனுதாரர் கொடுத்துருக்காங்க. ஸோ மனுதாரர்களோட கோரிக்கை முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே பிடி அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு முக்கிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நமக்கு GO 231 நாள் பார்த்தீங்கன்னா 13/10/2025 சிறப்பு தேர்வுகளை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜிஓ கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து மோஸ்ட்லி பிடிஸ் எல்லாமே பாஸ் பண்ணணும், அதாவது டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதவங்க எல்லாமே பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைந்தது 2 வாய்ப்புகளை வழங்கி அத்தேர்வுகளை நடத்திய பின்னரே பதவி உயர்வுக்கான கலந்தாய்வு, ஸோ Promotion Counselling வந்து நீங்கள் வைக்கணும் அப்படின்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வாய்ப்பாவது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இவங்க வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அரசு தரப்பு பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ சிறப்பு தேர்வு நடத்துறதுக்கான, அதாவது சிறப்பு தகுதி தேர்வு நடத்துறதுக்கான ப்ரொப்போசல் வந்து ஏற்கனவே வந்து அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசாணை எண் அந்த டேட்டு நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்து உத்தரவு நகல் கிடைக்கப்பெற்ற 6 வாரங்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபைனலாக நீதிமன்ற உத்தரவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசாணை எண் 231 உத்தரவு நகல் கிடைத்த 6 வாரங்களுக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குயிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நமக்கு 6 வாரத்தில் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியம், இதில் என்னென்ன மெயினாக சொல்கிறாங்க அப்படின்னா, பதவி உயர்வு, ஸோ ஸ்பெஷல் டெட்டு வந்து வச்சு அதில் பாஸ் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Promotion Counselling இது எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கான அந்த ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6 வாரத்திலே இதுக்கான அறிவிப்பு வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா 2 சான்ஸ், சரிங்களா? 2 சான்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலக்கும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 2 சான்சஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கவுன்சிலிங் எல்லாமே இருக்கும். ஸோ யாருக்காக இது வந்து பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயர்நிலைப் பள்ளிகளில் மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய பிடி அசிஸ்டண்ட்டு, ஸோ இவங்களுக்கு எல்லாமே ஹை ஸ்கூல் அந்த ஹெச்எம் அந்த ப்ரொமோஷன் போகிறதுக்கு இது எல்லாமே மிக முக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த அரசாணையில், அதாவது இந்த ஆர்டர்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6 வாரத்தில் எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணணும், கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெட்டோட மார்க்ஸ் இதெல்லாமே ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இப்போ நமக்குமே ரீசெண்டாக டெட்டு அந்த ஸ்பெஷல் டெட் எல்லாமே விட்டாங்க ஜனவரி நடக்கிற மாதிரி. ஆனால் அதை உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து எதிர்ப்பு இதெல்லாமே தெரிவித்ததுனால. ஸோ இதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்து நான் உடனே அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டெட்டுக்கும் மார்க்கு குறைச்சி விடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது குறைச்சா எல்லாத்துக்குமே நல்லது. அப்படி தான் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப வருஷம் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கள மறுபடியும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி செலக்ட் ஆனவங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் செலக்ட் ஆனவங்களை இப்போ நம்ம வந்து மறுபடியும் நீங்கள் வந்து டெட் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். அது வந்து மார்க்ஸ் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி ஸ்பெஷல் டெட் வச்சாங்கன்னா எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெனிஃபிட் ஆகிற மாதிரி தான் நமக்கு எக்ஸாம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தடுத்து எக்ஸாம் அப்டேட் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.